பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இது ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி, எல்லோருக்குமான ஆட்சி என்று உண்மைக்கு புறம்பான செய்தியை பதிவிட்டு வருகிறார். ஆக்ஸ்பம் இந்தியா என்ற ஒரு நிறுவனம் 2023 கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள செல்வத்தில் 60% சொத்துக்களை 5% உள்ள செல்வந்தர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுதான் ஏழை தாயின் மகன் மோடி அவர்கள் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கின்ற கொடை. இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஆக்ஸ்பாம் நிறுவனம் என்ற நிறுவனம் கணக்கெடுப்பில் இந்த புள்ளி விவரத்தை சொல்லி இருக்கிறது. 60 விழுக்காடு சொத்துக்களை, இந்த தேசத்துடைய சொத்துக்களை, வருமானத்தை 5% உள்ள செல்வந்தர்களுக்கு எப்படி வந்தது? இதற்கு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரதிநிதி தத்துவத்தை மேம்படுத்த எதையும் 10 ஆண்டுகளாக மோடி செய்யவில்லை. அடுத்தது, இடஒதுக்கீட்டில் 50 விழுக்காடு இந்த வரம்பு காரணமாக நாட்டில் உள்ள விளிம்பு நிலை பிரிவினருக்கு சமத்துவத்தை உறுதி செய்வது எப்போதுமே சவாலாக உள்ளது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் இடஒதுக்கீட்டில் 50% வரம்பை உயர்த்துவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்வோம் என்று எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். அதே போன்று பட்டியலின சாதிகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் பாதுகாப்பு மற்றும் சமூக கண்காணிப்பை உறுதிப்படுத்த நாங்கள் schedule caste sub plan, schedule tribe sub plan, SC துணை திட்டம், எஸ்டி துணை திட்டம், இந்த திட்டத்தை புதுப்பிக்க போகிறோம். எஸ்டி எஸ்டிக்கான சிறப்பு உட்கூறுகள் திட்டத்தை பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும். அவர்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நிதிநிலை அறிக்கையில தயார் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறோம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் பழங்குடியின வன உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் உத்தரவாதத்தை நாங்கள் அளிக்க இருக்கிறோம். நீர், காடு, நிலம், அவருடைய வாழ்வாதார சொத்துக்கள், அதை பாதுகாப்பதற்கு குறைந்தபட்ச உத்தரவாத தொகையும் சட்டமும் இயற்றப்படும்.
அதே போன்று வன பாதுகாப்பு திருத்த சட்டம் மற்றும் நில கையகப்படுத்தும் சட்டத்தில் உள்ள அனைத்து பழங்குடியினருக்கும் எதிரான சட்டங்களுக்கு திரும்பி பெறப்படும் என்று பழங்குடியின மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த எங்கள் அகில இந்திய தலைவர் கூறியிருக்கிறார்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.